உடுமலையில் பீஸா, பெஸ்ட்டு பீஸா ஷோரூம். இங்கே பீஸா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.
ஆமாங்கண்ணா. ப்ரௌனி தாங்கண்ணா. ப்ரௌனி பண்ணிங்களா? ஆஹா, போட மாட்டாங்கண்ணா.
இது எல்லாமே சாப்பிட்டவங்க அவங்களோட டேஸ்ட்டு இருந்து எப்படி இருந்துச்சுன்னு இந்த மாதிரி எழுதி ஸ்டிக்கராக ஒட்டியிருக்காங்க.
அண்ணா, இப்போ தான் ஆர்டர் பண்ணேன். அண்ணா, கீழேருந்து மேலே இருக்குங்க, வைங்க தானே?
இங்கே ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் தான், கொஞ்சம் நல்லாயிருக்கு. இங்கே டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு, வந்து பாருங்கள். உடுமலையில் பீஸா, வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்பீங்க. அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்கு உண்மையாலுமே. நான் இது ஒரு இருபது இருபத்தஞ்சாவது தடவை வாங்குகிறேன் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே.
அண்ணா, ஏழாயிரம் இருக்குங்கண்ணா.
ஒம்பதாயிரத்துக்கு மேலே வரணுமா?
ஒன்று பத்தாயிரம் வந்துச்சுன்னா சரி.
ம்
இது எப்படி?
ஆமாம்.
அண்ணா, ஹேண்ட் க்ளோஸ் வைங்க கமெண்ட்ஸில்.
நீங்கள் செய்யும் போதே அப்படியே எடுத்து சாப்பிட்லாமான் இருக்குது டேஸ்ட்டு.
ம்.
சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லுது வாய் வேறு சாப்பிட்றதுக்கு. ஓகே,
ஓகே.
பீஸா ரெடி ஆயிடுச்சு. வாவ், நம்மளுக்கு தான் நம்மளுக்கு தான். அங்கே பாருங்க, இங்கே பீஸா ரெடி ஆயிடுச்சு. என்னோட ஃபேவரட் பீஸா இதுதான். வாவ், எங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பர். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம். Bye friends. நம்மளுக்கு பீஸா செஞ்சு கொடுத்த நண்பர் thanks நண்பா.
மிஸ் ராஜு.